என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றுடைய நம்முடைய வீரப்பெரும் பாட்டனார்கள் மாமன்னர்கள் மருதிருவர்கள் தூக்கில் இடப்பட்ட நாள். நான் வீ பிறந்த ஒரு வீரம் செறிந்த சிவகங்கை மண்ணிலே திருப்பத்தூரிலே வைத்து நமது பாட்டனாரை தூக்கிலிட்டார்கள். அவரை மட்டுமல்ல, அவரோடு பல பேரை தூக்கிலிட்டார்கள். அதில் ஒருவன் ஏழு வயது சிறுவன். நம்முடைய பாட்டனார் கேட்டார், நான் உன்னை எதிர்த்து சண்டை செய்தேன், என்னை தூக்கிலிடுகிறாய், சரி, இந்த ஏழு வயது சிறுவன் செய்த பிழை என்ன, அவனை எதுக்காக தூக்கிலிடுகிறாய் என்று கேட்டார். நம்முடைய பாட்டன் எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவனெல்லாம் என்னோட வா என்று அறைகூவல் விடுத்து உழைக்கும் வேளாண் பெருங்குடி மக்களையே தன் படையில் இணைத்து பெரும்படையாக கட்டி எட்டு மாதங்கள் வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை செய்த ஒரே ஒரு வீரன் நம்முடைய பாட்டங்கள் தான். ஆனால் எட்டே நாள் சண்டையிட்ட சிவாஜியை, மராட்டிய மன்னரை வீர சிவாஜி என்று வரலாறு போற்றும். எட்டு மாதங்கள் சண்டை செய்த நமது பாட்டன் வரலாற்றில் எந்த பக்கத்திலும் இல்லை. அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, நம் பிள்ளைகள் எல்லாம் எனக்கு வாள் கொடுப்பார்கள், வேல் கொடுப்பார்கள். அது அவ்வளவும் என்னுடைய பூஜை அறையில் தான் குவிந்து கிடக்கிறது. அன்றைக்கு இதே ஆயுதத்தை வைத்து வாளையும் வேலை வைத்து போர் செய்தோம், எல்லாம் சரியாக இருந்தது. இன்றைக்கு அந்த ஆயுதங்களை எல்லாம் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்தோம், எல்லாம் நாசமா போனது. வந்தேமானவெல்லாம் அடிக்கிறான். நாம் கையோடும் காலோடும் பிறந்தது போல வாளோடும் வேலோடும் பிறந்த இனத்தின் மக்கள் நாம். விழவிழ எழுவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்ததுக்கு காரணமே வீழ்வதென்பது அழுவதற்கல்ல, நாம் எழுவதற்கு. வீழ்ந்து கிடப்பதல்ல தோல்வி. என் உடன் பிறந்தார்களே, வீழ்ந்து கிடப்பதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. நீங்கள் எத்தனையோ போட்டிகளில், குத்துச்சண்டை போட்டிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். தாக்குதலுக்கு ஆட்பட்டு கீழே விழுந்தவனுக்கு பத்து முறை எண்ணுவார்கள். பத்து எண்ணுகிறதுக்கு மேலும், பத்து முறைக்கு மேலும் கீழே விழுந்து கிடந்தால் அது தோல்வி என்று அறிவிப்பார்கள். ஆனால் பத்து எண்ணுகிற வரை வாய்ப்பு கொடுப்பார்கள். அப்போது என்ன நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும்? வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. ஒரு மனிதன் யானையை விட மெதுவாக விழலாம். அது மானத்தமிழன் யானையை விட மெதுவாக விழலாம். ஆனால் எழும்போது குதிரையை விட வேகமாக எழ வேண்டும். இதுதான் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் உள்ளத்தில் பதிய வேண்டும். தோல்வி என்பது தோல்வி அல்ல என் உடன் பிறந்தார்களே, தோல்வி என்பது வெற்றியின் தாய். நாம் தோற்று போய்விட்டோம் என்று பொருள் அல்ல, வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம் என்று பொருள். தோல்வி சொல்லுகிறது என் தம்பி தங்கைகளே, தோல்வி சொல்லுகிறது என்னை தொட்டுவிட்டு போனவன் தோற்றதாக வரலாற்றிலே செய்தி இல்லை என்கிறது. எளிதில் வென்றவனுக்கு வெற்றியின் அருமை தெரியாது. எளிதில் வென்றவனின் இதயம் மலரினும் எளிதாக இருக்கும். ஆனால் தோற்று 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 வென்றவனுக்கு இதயம் இரும்பை விட கடினமாக இருக்குங்கிறான். வெற்றி எப்போதும் நம்மை சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி நம்மை சிந்தித்து வெல்ல வைக்கும். வரலாற்றில் எங்கு நாம் வாழ்ந்தோம், எங்கு நாம் வீழ்ந்தோம் என்பதை கற்காமல் நிகழ்காலத்தில் நாம் வாழ முடியாது. என் உடன் பிறந்தார்களே, வாழ முடியாது. விழிப்பதற்காகத்தான் உறக்கம், எழுவதற்காகவே வீழ்ச்சி. நீ அருவியை பார், மேலிருந்து கீழே விழும். ஆனால் எவ்வளவு வேகமாக எழுதர் என்பதை நீ பார். அப்ப விழிப்பதற்காகவே உறக்கம், எழுவதற்காகவே வீழ்ச்சி, வெல்வதற்காகவே தோல்வி. நாம் வெல்வதற்காகவே தோல்வி. தோல்வி என்பது தோல்வி அல்ல, அது பயிற்சி. ஆல்வா எடிசனை அன்பு தம்பி தங்கைகளே, பல அரிய படைப்புகளை இந்த மானுட சமூகத்திற்கு படைத்து தந்த பெரும் ஆற்றலாளன், அறிஞன், அறிவியலாளன்.
இந்த மின் விளக்கை கண்டுபிடிக்கிறார். அவர் செய்முறை பயிற்சி வருகிறது. எல்லாரையும் அழைத்து வைத்து, ஊடகவியலாளர்கள் எல்லாரையும் அழைத்து, நண்பர்களையெல்லாம் அழைத்து போட்டு காட்டுகிறார். எரிய மாட்டேங்குது. மறுபடியும் முயற்சி செய்கிறார், எரிய மாட்டேங்குது. மறுபடியும் முயற்சி செய்கிறார். உங்களால் நம்ப முடிகிறதா? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முறை முயற்சி செய்கிறார், எரியல. ஆனா இறுதியாக ஆயிரமாவது முறை அது எரிஞ்சிருச்சு. அந்த விளக்கு பளிச்சுன்னு எரிஞ்சிருச்சு. நீங்கள் கைதுபட்டது போல எல்லாரும் கைதட்டினார்கள். அமைதியாக எழுந்து சென்றார். அப்ப எல்லாரும் கேட்டார்கள், எடிசன், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முறை நீங்க தோற்று போனீர்களே, அப்போது உங்க மனநிலை எப்படி இருந்தது? யார் சொன்னது நான் தோற்று போனேன்னு? ஒரு மின்சார விளக்கை, மின் மின் விளக்கை எப்படி கண்டுபிடிக்க கூடாது என்பதை நான் கற்றுக்கொண்டிருந்தேன் என்று சொல்றார். அதுதான் ஒவ்வொரு இளைய தலைமுறை தமிழ் பிள்ளைகளுக்கும் உளவியலில் ஏற வேண்டும், சிந்தனையில் ஏற வேண்டும். ஆபிரகாம் லிங்கன் போட்டியிடாத தேர்தலே இல்லை என் உடன் பிறந்தார்களே, எல்லா தேர்தலையும் தோற்று போனான். வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், வார்டு கவுன்சிலர், அந்த கவுன்சிலர், எம்பி எல்லாத்துக்கும் தோற்று போனான். கடைசியாக அமெரிக்க அதிபர், அமெரிக்கன் பிரசிடென்ட் தேர்தலை வென்றுட்டான். இதே மாதிரி மீடியாக்கள், ஊடகங்கள் வந்து கேட்குது, மிஸ்டர் லிங்கன், இப்ப நீங்க இத்தனை தேர்தலில் தோத்துட்டீங்களே, உங்க மனநிலை எப்படி? மக்கள் முடிவணிட்டான் ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதினு. நான் அது தெரியாம போய் வட்ட வார்டு கவுன்சிலருக்கும் எம்எல்சிக்கு எம்பிக்கு எம்எல்ஏக்கும் போட்டிட்டு இருந்தேன்னா பைத்தியக்காரத்தனம் இல்லையான்ட்டான். அவன் முடிவன்ட்டான்டா ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்கன் பிரசிடென்ட். அது மாதிரிதான் நம்மை முடிவின் விட்டார்கள் நம் மக்கள், நாம் இந்த நாட்டை ஆள்வது என்று, அது நாம் தமிழர் ஆள்வது என்று. அதனாலதான் விழ விழ எழுவோங்கிறோம். இங்கே பேசிய நம்முடைய தம்பி தங்கைகள் எல்லாம் குறிப்பிட்டார்கள், உலகில் ஒவ்வொரு இனத்திற்கும் வரலாறு தான் வழிகாட்டி இருக்கிறது. வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. இது புரட்சியாளர் லெனின் முன்வைத்த முழக்கம். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்ங்கிறான் வியட்நாம் விடுதலைக்கு புரட்சி செய்த ஹோசிமின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்கிறார் என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை என் தத்துவ ஆசிரியன், வரலாறு என் வழிகாட்டுங்கிறார். என வரலாறு தான் ஒவ்வொரு இனத்தையும் வழிகாட்டும். கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை என் அன்பு தம்பி தங்கைகளே. இதுதான் ஒருவன் நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பதென்பதே எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான்.
கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் தெரியாது. என் இன மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமில்ல? கடந்த கால காயமும் கிடையாது, எதிர்கால கனவும் கிடையாது, நிகழ்கால தேவை மட்டும்தான். இன்னைக்கு என்ன கொடுப்ப? நீண்ட காலமா நம்மளை ஏமாத்திட்டானே, அந்த காயம் இல்லை. எதிர்காலத்தில் இந்த ஈன பொழப்பு இருக்கக்கூடாதே, அந்த எதிர்பார்ப்பும் எதிர்காலமும் இல்லை, அந்த கனவும் இல்லை. இன்னைக்கு எவ்வளவு கொடுப்ப? ஆயிரமா ஐநூறா? இதுதான். இதுல இருந்து நாம் மீண்டு எழணும். இந்த வீழ்ச்சியில் இருந்து எழுச்சி விட்டது தமிழ் சமூகம் என்ற வரலாறு எழுதணும். இமயவரை பரவி வாழ்ந்த இந்த துணைக்கண்டம் முழுவதும் பரவி வாழ்ந்த தமிழ் சமூகம் எப்படி குறுகுச்சு காலடியில், இது வரலாறை வாய்ச்சி வரும்போது தெரியும். மொழி சிதைவு, பண்பாட்டு படையெடுப்பு. அது என்னென்ன பண்பாட்டு படையெடுப்பு? உன்னுடைய இறை முருகன், உன்னுடைய இறை சிவன், உன்னுடைய இறைவன் மாயோன் பெருமாள் திருமால், உன்னுடைய இறை கொற்றவை, உன்னுடைய தெய்வங்கள் இருக்கும் போது நீ எதுக்கு தெருவுக்கு தெரு சாய்பாபா கோயிலை கட்டிட்டு திர்ற? இது பண்பாட்டு படையெடுப்பு. தெருவுக்கு தெரு அனுமார் சிலையை வச்சுட்டு திர்ற, இது பண்பாட்டு படையெடுப்பு. ஒரு காலகட்டத்தில் உன்னுடைய சிவனை உன்னுடைய முருகனை மறந்துடுவ, அவன் கையகப்படுத்திட்டான். உன்னுடைய சிவன் ருத்திரனாயிட்டான், கைலாய நாதராயிட்டான். உன்னுடைய கொற்றவை பார்வதி ஆகிவிட்டான். நீ பறி கொடுத்துட்ட. உன் கண்ணு முன்னே வள்ளுவருக்கு காவி அடிக்கும் போது உன்னால என்ன செய்ய முடிஞ்சது? உங்க அண்ணன் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுனா திருவள்ளுவரை தொற்றுவானா அவன்? சொல்லு பாப்போம், வள்ளுவனை தொற்றுவானா? ராஜராஜ சோழ இந்துன்னு சொல்லிட்டு எந்த சந்துக்குள்ளையாவது நடந்துட முடியுமா அவன்? சொல்லு. டேய், என் பாட்டங்காலத்துல இந்தியா எதிரா பரதேசி பல இந்தியா எதிரா? உன் மதம் எது, உன் கோட்பாடு எது, நீ யாரா? நீ ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்தியான்னு ஒரு நாடே கிடையாது. அது வரலாறு தெரியாத வெள்ளைக்காரர்கள் இந்தியாவிற்கு படையெடுத்து வந்தார்கள் என்பதே வரலாற்று பொய். வெள்ளைக்காரன் அறுநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களாக இருந்த நிலப்பரப்பு சிறு பெரும் மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்தான். அங்க வியாபாரம் செய்ய வந்தான், படையெடுத்துலாம் வரலவன். மிளகு வாங்கி விற்க வந்தான். நமக்கு மிளகா கிடையாது, மிளகு தான் நம்மளுடையது. அந்த மிளகு வாங்கி விற்க வந்தான். சும்மா எழுதி வச்சுட்டு போண்டிதானே, நம்ம படிச்சுக்கிறோம்ல. இப்ப நான் சொன்னதான் என் தம்பி துறை கூட பேசினார் பாருங்க. எங்க பாட்டி பிறந்து இறந்து, வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார் பிறந்து இறந்து எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சுதான் அந்த மணிக்கரணைங்கிற பெண்ணே பிறக்கிறார். அவ பேரு மணிக்கரணை. இளம் வயதிலேயே திருமணம் முடிச்சு கொடுத்துறாங்க ஜான்சி மன்னனுக்கு. அதனால லக்ஷ்மி பாய் என்று அழைக்கிறாங்க. சின்ன பொண்ணு லக்ஷ்மி பாய். அவன் கணவன் இறந்த பிறகு ஜான்சிக்கு ராணி ஆயிடுறா. ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய். இதுதான் எண்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு வந்தவளுக்கு வரலாற்றுல எனக்கு எழுதுறாங்க. ஏன் எங்க ஆளுக பாடத்திட்டத்துல இப்ப உங்க உங்க பிள்ளை உங்க உடன் பிறந்த உங்க அண்ணன் இருக்கான்னா அப்படி எழுதிருவியா? திராவிடம் எப்படி எழுதுறான் பாருங்க, தென்னாட்டின் சான்சராணின்னு எழுதுறான். டேய், எங்க பாட்டி செத்து எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சாண்டா அவளே பிறந்தா, அவளை போய் எழுதுறா வடநாட்டின் வேலுநாச்சியார்னு எழுதுறா. வேணா அப்படி வேணா எழுதிக்கடா தம்பி, சும்மா கிடையாது தம்பி. இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது பெரிய செல்வந்தன் கோட்டீஸ்வரன் இன்னைக்கு அவன் மொத்த சொத்தையும் வித்து செலவழிச்சான் அந்த நாட்டு விடுதலைக்கு. சிறைக்கில் கிடந்து செக்கு இழுத்தான், செக்கை இழுத்தான் தம்பி. தண்டனை அவனுக்கு செக்கு இழுக்கணும். சட்டம் படிச்சவன், அப்பா வழக்கறிஞர், தாத்தா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர், பெரும் செல்வந்தன். ஏ அன்னைக்கு காசு ஒரு தடவை ஒரு தடவை வழக்கை நேர் நின்று வாதிட்டா ஐம்பதனாயிரம் அவருக்கு சம்பளம். அன்னைக்கு காசு இன்னைக்கு எவ்வளவு இருக்கும்னு நினைச்சு பாரு. அவ எவ்வளவு பெரிய அறிஞர் நம்ம தா பாட்டன் வஉசி. அவனை பற்றி வரலாற்றில் ஒரு செய்தி இருக்காடா? தமிழ்நாட்டில் எங்கேயாவது சிலை இருக்கா பத்திரிக்காடா? நீ திட்டமிட்டு மறைக்கப்பட்டாய், வீழ்த்தப்பட்டாய். வல்லபாய் பட்டேலும் பாபு சிதம்பரனாரும் ஒன்றா? மூவாயிரம் கோடிக்கு நீ செலவச்சிருக்க. சென்னை கடற்கரையில எங்க பாட்டனுக்கு ஒரு சிலை, அவர் நினைவு நாள்ல மாலை போட போயிட்டேன். மாலை எடுத்துக்கிட்டு இந்த ஏணியில ஏறினேன். மொத்த காவலர்களும் வந்து என்னை தூக்கிட்டு போயிட்டாங்க. என்னதான் ஐயா தயவு செய்து ஏறிடாதீங்க, சிலை விழுந்துரும்ட்டாங்க. என் ஏன்னு கேட்டேன். ஐயா ரொம்ப பழைய சிலையா அப்படி ஒரு ஆடிக்கிட்டு இருக்கு, நாங்கள் அப்படி நிறுத்தி வச்சிருக்கோம், சாஞ்சிருங்க. அப்போ என்ன பண்றது, இந்த படமா இருக்கலையும் இதில் மாலை வச்சு கும்பிட்டு போங்க ஏன்ட்டாங்க. அன்னையிலேருந்து முடிவு பண்ணிட்டேன், நான் இனிமேல் ஒன்று உன்னை வணக்கம் செலுத்த மாட்டேன். என்னைக்கு உன் பேரன் வென்று இந்த அரியணையில் ஏறி உட்கார்ந்து ஆட்சி அமைக்கிறனோ அன்னைக்கு உனக்கு ஒரு சிலையை நிறுவிட்டு அதுக்கு வந்து மரியாதை செய்யறேன்ட்டு. ஒன்னு ரெண்டு இல்ல, வரலாற்றில் நீ மறைக்கப்பட்டாய், புறக்கணிக்கப்பட்டாய். வரலாற்றை நீ உணர்ந்து விட்டு என்றால் நிமிர்ந்து விடுவாய். நான் யாருன்னு தெரிஞ்சிருவேன், நீ யாரு அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிடும். நீ நிமிர்ந்துட்டீன்னா, வரலாற்றை படிச்சிட்டீன்னா நீ எழுச்சி விட்டுருவ. எழுச்சி விட்டுட்டீன்னா உன்னை ஏமாற்ற முடியாது எவனும். ஏய் போடாங்கிட்டு போடான்றுவ. இப்போ உங்க அண்ணனை எவனாவது பேசி தப்பிக்க சொல்லு, ஒருத்தனிமே பிறந்துதான் வரணும். ஒருத்தனை பேசி தப்பிக்க சொல்ல, போடாங்கிட்டு வாடா சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா திமுக அப்படின்னு. என்ன உன் பரம்பரை? மஞ்ச பைய தூக்கிட்டு திருட்டு திருட்டு ரயில் ஏறி வந்து பரம்பரை தானே உன் பரம்பரை. என்ன பரம்பரை, என்ன பரம்பரை? பெரிய பரம்பரை, பெரிய அரசேந்திர சோழன், அவங்க அப்ப அரசனுக்கு அரச அருண்மொழி சோழன் பரம்பரை. அவன் பரம்பரையே வீதியில் நின்று கத்திட்டு கிடக்கு.